நம பார்வதீபதையே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும், திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். நம்முடைய உடல்ல எஞ்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம். அந்த சிரசில் மெய்வாய் கண் மூக்கு செவி இந்த ஐந்துமே இருக்குது. இந்த ஐந்தும் இருந்தால் கூட அதில் சிறப்பு பொருந்தியது எது அப்படின்னு பார்த்தோன்னா அது கண் தான். ஏன்னா தன்னிடம் வரக்கூடிய உணர்வு, சுவை, நாற்றம், சப்தம் இதையெல்லாம் பொறிகளின் மூலமாக உயிர் அறிந்து அனுபவிக்கும். ஆனால் இந்த கண்ணின் துணை கொண்டு உயிரானது ஒரு எல்லை வரை சென்று அந்த பொருளை கண்டு அதை அறிந்து அனுபவிக்கும். இது கண்ணுக்கே உரிய தனிச்சிறப்பு. இதெல்லாம் தாண்டி நமக்கு ரொம்ப பிரியமானவர்களை நம்ம கொஞ்சும்போது காதே, மூக்கே, வாயே, தோலே அப்படின்னு கொஞ்சறதில்லை, என் கண்ணே அப்படின்னு தான் கொஞ்சுறோம். இது கண்ணுக்கு கூடுதல் சிறப்பு. இப்படிப்பட்ட கண்ணை பற்றி நம்முடைய புராணங்கள், இதிகாசங்கள், காவியங்கள், இன்னும் தனிப்பாடல்கள் இதிலெல்லாம் பாடாத புலவர்களே இல்லை அப்படின்னு சொல்லும் அளவுக்கு எல்லாரும் பாடியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அகப்பொருள் திணையில் இந்த கண்ணை பற்றி ரொம்ப சிறப்பாக தலைவனுடைய கண்ணை பற்றி தலைவனும் தலைவனை பற்றி தலைவியுமாக பாடிய பாடல்கள் தமிழ் இலக்கியங்களில் ஏராளம் இருக்குது. இது உலகியல்ல. அருளியல்ல அகப்பொருள் திணையில் பாடப்பட்ட நூல் திருக்கோவையார். பாவை பாடிய வாயால் கோவையும் பாடுகன்னு இறைவனே கேட்பதற்கிணங்க மாணிக்கவாசகர் அருளி செய்தது திருக்கோவையார். இந்த திருக்கோவையாரில் தலைவன் தலைவியினுடைய கண்ணின் பெருமையை, கண்ணின் சிறப்பை, கண்ணின் அழகை புகழ்ந்து பாடுறார். அந்த பாடல்,
ஈசற்கு யான் வைத்த அன்பின் அகன்று அவன் வாங்கிய என் பாசத்தின் காரென்று அவன் தில்லையின் ஒளி போன்று அவன் தோள் பூச திருநீறு என வழுத்து ஆங்கவன் பூங்கழல் யாம் பேசு அத்திருவார்த்தையின் பெருநீளோ பெரும் கண்களே. பேசு அத்திருவார்த்தையின் பெருநீளோ பெரும் கண்களே. பெருநீளம் பெரும் கண்களே.
இந்த பாட்டில் தலைவியின் கண்ணழகை தலைவன் புகழ்ந்து பாடுறாரு. இறைவனுடைய திருவருளை தொடர்பு படுத்தியே சொல்வதாக இந்த பாடலை மணிவாசக பெருமான் நமக்கு அருளி செய்திருக்கிறார். பொதுவாக கண்ணை பற்றி சொல்லும்போது அந்த கண் அகன்று இருக்கணும். அந்த கண்ணின் கருவிழி கருமை பொருந்தியதாக நல்ல கருப்பாக நாவல் பழம் போல இருக்கணும். அந்த கண் ஒளி பொருந்தியதாக இருக்கும். அந்த கண்ணை சுற்றி இருக்கக்கூடிய கருவிழியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதி வந்து நல்ல வெண்மையாக இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே அந்த கண்ணு கெண்டை மீன் போல நீளமாக இருக்கணும். இந்த உலகையே படைத்து காத்து அழித்து மறைத்து அருளக்கூடிய ஆலவாயப்பரின் திருவருட்சக்தியை கண்ணோடு தொடர்பு படுத்தி அங்கையர்கண்ணி அப்படின்னு நம்ம போற்றி வணங்கி மகிழ்கிறோம். அப்படிப்பட்ட கண்ணின் சிறப்பை சொல்லும்போது இந்த பாடலில் அந்த கண் எப்படி அகன்று இருக்கான், ஈசற்கு யான் வைத்த அன்பின் அகன்று. சிவபெருமான் மேலே நான் எவ்வளோ பக்தி வச்சிருக்கனோ அவ்வளோ அகலமாக இருக்கான். அவன் என்னிடமிருந்து வாங்கிய பாசம், அதாவது என்னிடமிருந்து நீக்கிய அந்த மலம், ஆணவ மலம் போல அந்த கருவிழி கார் இருள் கருமை பொருந்தியதாக இருக்கான். பொதுவாக ஆணவத்துக்கு நிறம்லாம் சொல்லப்படாட்டாலும் அது திருமுறைகளில் இருள் என்ற சொல்லால் குறிக்கப்படுகிறது. இன்றெனக்கருளி இருள் கடிந்து அப்படின்னு மணிவாசக பெருமானே அருள் செய்திருக்கிறார். திருமுறையில் எங்கெல்லாம் இருள்னு வருதோ அதெல்லாம் ஆணவ மலத்தையே குறிக்கும். இருள்னாலே நமக்கு கருமை நிறம் நினைவுக்கு வந்துடும். அப்போ நம்முடைய அந்த கருவிழி வந்து அவன் என்னிடமிருந்து வாங்கிய பாசம், அதாவது என்னிடமிருந்து நீக்கி அருளிய ஆணவ மலம் போல கருப்பாக இருக்குது. அந்த கண்ணின் ஒளி எப்படி இருக்குது? தில்லை. சைவர்களுக்கு கோயில்னு சொன்னாலே அது தில்லை சிதம்பரம் தான். அந்த சிதம்பரம் எப்படி ஒளி உடையதாக இருக்கோ அதுபோல் அந்த கண்ணும் ஒளி உடையதாக இருக்குது. அந்த சிதம்பரத்திலே சென்று சிவபெருமானை தரிசித்தவர்களெல்லாம் எப்படி அஞ்ஞானம் நீக்கம் பெற்று அந்த கருமையாகிய ஆணவமலம் நீக்கம் பெற்று ஞான ஒளியை பெறுறாங்களோ அதுபோல் அந்த கண்ணும் ஒளி பொருந்தியதாக இருக்குது. அந்த கருவெளியை சுற்றி இருக்கக்கூடிய வெண்மை பகுதி எப்படி இருக்கான்? சிவபெருமான் தோளில் பூசிய அந்த திருநீர் போல வெண்மையாக இருக்கான். இதையெல்லாம் தாண்டி அந்த கண் வந்து நீளமாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு உவமையை சொல்கிறார் பாருங்க. இறைவனுடைய திருவடியை புகழ்ந்து அடியார்கள் திருவடி பெருமையை சிறப்பை சொல்ல புகுந்தாங்கன்னா அது ஒரு முடிவே இல்லாமல் தொடர்ந்து நீளமாக போய்கிட்டே இருக்கும். அந்த திருவடி சிறப்பின் நீளம் போல அந்த கண்கள் நீண்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறார்.
இப்போ இந்த பாடலில் இறைவனுடைய திருவுருவச் சிறப்பு, அடியார்களை ஆட்கொள்ளும் முறைமை, அடியார்கள் அவன் பெருங்கருணையை நினைந்து போற்றக்கூடிய திறம், இந்த மூன்றையுமே தலைவினுடைய கண்களிலே வைத்து ஓமையாக தலைவன் சொல்வது போல இந்த பாடலை மணிவாசக பெருமான் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார். இறைவனுடைய அருளிலே அன்பிலே ஆட்பட்ட அருளாளர்கள், அவன் வழிபாட்டிலே நின்ற அடியார்கள், அவர்களுடைய நிலையெல்லாம் பற்றி சொல்லும்போது அவங்க பிராரப்த கர்மம் காரணமாக வினையின் காரணமாக இந்த பிறவியை எடுத்திருந்தா கூட அவர்களுக்கு வரக்கூடிய அந்த அனுபவங்களெல்லாம் உடல் ஊழாய் கழியுமா, மற்றபடி அதை அவங்க அனுபவிக்கிறதில்ல. இந்த உலகியல் சிற்றின்பங்கள் வந்து பொருந்திய போதும் அதையெல்லாம் அவங்க பேரின்பமாகவே தான் காண்பாங்களாம் அப்படிங்கிறத பெற்ற சிற்றின்பமே பேரின்பமாம் அங்கே முற்ற வரும் பரிசுந்தீபர முளையாது மாயை என்றுந்தீபர அப்படின்னு திருவுந்தியாரில் திருவியலூர் உய்ய வந்த தேவநாயனார் நமக்கு அருள் செய்திருக்கிறார். அவர்களுக்கு வந்து சேரக்கூடிய அந்த சிற்றின்பங்களை எல்லாம் அவர்கள் பேரின்பமாகவே காண்பார்கள். எப்படி தலைவியினுடைய கண்ணை வர்ணிக்கும் போது அதில் ஈசனுடைய ஆளுமை, அருள், அடியார்களை அவன் ஆட்கொள்ளும் முறைமை, அடியார்கள் அவனுடைய அருளை நினைந்து போற்றக்கூடிய தன்மையெல்லாம் எப்படி அந்த கண்ணில் வச்சு தலைவன் பார்த்ததாக திருக்கோவையாரில் அந்த பாட்டு வருதோ அதே போல தனக்கு வரக்கூடிய அனுபவங்களை எல்லாம் பேரின்பமாகவே கொள்வார்கள். அதனால் அவர்களுக்கு முக்தி இன்பமே பரிசாக அளிக்கப்படும். அவர்கள் அப்படி கொள்வதனால எதிர்வினையாகிய ஆகாமியம் அவர்களுக்கு ஒருபோதும் சேராது. ஏற்கனவே குருநாதர் வந்து தீட்சையால் சஞ்சிதத்தை போக்கிட்டாரு. பிராரத்த அனுபவத்தில் அழுந்தாமல் அதில் வரக்கூடிய அனுபவங்களை எல்லாம் பேரின்பமாகவே திருவருள் சிந்தனையிலேயே இருக்கக்கூடியதுனால பேரின்பமாகவே கண்டு அனுபவிப்பதனால் எதிர்வினையாகிய ஆகாமியும் ஏறாது. அதனால அவர்களுக்கு முக்தியே கிடைக்கும். அனுபவமாக நமக்கு மணிவாசக பெருமான் இந்த பாடலிலே அருள் செய்திருக்கிறார். இதை நாமும் உணர்ந்து இந்த உலகியல் இன்பங்களிலே ஆட்படாமல் இதெல்லாம் திருவருளால் நமக்கு கிடைத்தது அப்படின்னு பேரிருட் சிந்தனையிலேயே இருந்தோம்னா நாமும் நல்ல கதியை அடைவது முக்காலும் உறுதி. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவா.